பிரிட்டிஷார் இந்த ஊருக்கு வரும் வரை நீக்கமர நிறைந்திருந்தது இஸ்லாமிய மக்களிடம் ஒரு மரபு, வைத்திய மரபு, யுனானி மரபு, சமஸ்கிருத மரபாக கருதப்படக்கூடிய ஆயுர்வேதம், நம்மளுடைய மரபாக இருக்கக்கூடிய சித்த மருத்துவம். ஒரு முப்பது மாநிலம், முப்பத்தி ரெண்டு மாநிலம், இன்னைக்கு நாலஞ்சு மாநிலம் சேர்த்து வர வந்துருச்சு, முப்பது மாநிலமே வச்சுக்கிறோம். எந்த மாநிலத்திலும் இல்லாத, எந்த மாநில மொழிக்கும் இல்லாத ஒரு அறிவு என்பது சித்த மருத்துவத்தில் தமிழ் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த மொழியிலும் இல்லை. எல்லா ஊர்லையும், அண்டை கேரளால போய் கர்நாடகானாலும் சரி, இந்த பக்கம் ஆந்திர பகுதியிலாலும் சரி, திராவிட பகுதிகளாக சொல்லக்கூடிய பகுதிகளாலும் சரி, அப்ப இல்லாத ஒன்றை ஒரு மொழி சுமந்து கொண்டு இருப்பதால் அப்ப அதுல ஒரு ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றதால செய்தி நம்மளை எப்படி அடிச்சா, எப்படி காலி பண்ணாங்க, இதுதான் அதற்குள் நாம் என்னுடைய விவாதத்தை, என்னுடைய எண்ணம் என்றதை விட எங்களுடைய ஏக்கத்தை நான் உங்களிடம் வைக்கிறேன். அது கட்டாயமா விவாத பொருளாக மாறும் என்ற நம்பிக்கையில் பிரிட்டிஷார் இந்த ஊருக்கு வருகிறார்கள். வந்த ஒரு எழுநூறு காலங்கள்ல வந்தாலும் ஒரு எழுநூத்தி நாற்பதுல தான், ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதா ஒரு நீக்கமர எல்லா பழைய பட்டுகளையும் ஓரளவுக்கு பிடிச்சிருவாங்க. எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறுல முழுசா முடிப்பாங்க. முடிக்கிறதுக்கு முன்னால எழுநூறு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுல இருந்து எண்ணூறு வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சிப்பாய்கள் பூராமே அந்த மண்ணுக்குரிய சிப்பாய்கள் தான் வரான். இந்த மண்ணில் இருக்கணும் யாரும் சிப்பாயை ஏத்துக்கல. சேர்த்ததா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது காலங்களில் தான் நம்ம ஊர் பாளையப்பட்டில் பணி செய்த வீரர்களை அரசு எடுத்துக்கொள்கிறது. வந்தவனுக்கு பல நோய், பல நோயில மையமான நோய் பாலியல் நோய். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலங்களில் தான் ஹெச்ஐவி அந்த சொல்லுக்குள் வருகிறது. அது அந்த கிருமி என்பதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் கண்டுபிடிக்கிறாங்க. மதுரையை சேர்ந்த பேராசிரியர் பெரு பெருமகள் அந்த அம்மா தான் கண்டுபிடிச்சு உலகத்துக்கே அறிவிக்குது அந்த கிருமியை. இவனுக்கு பல வயது அங்கிருந்து வந்து ஆண்ட்ரச்சன் என்ற ஒரு ஒரு டாக்டர் கூட கூப்பிட்டு வராங்க. அவங்க கூட படைகள் வரும்போது அனைத்தும் வரும், அதுல மருத்துவத்துறையும் வரும். வைத்தியம் பார்க்கிறான். அந்த சிப்ளிசிஸ், ஃபர்ஸ்ட் சிப்ளிசிஸ் என்ற சொல்லுக்குள் வைக்கிறார்கள். கேட்கல. அப்ப இந்த ஊர்ல என்ன வைத்தியம் இருக்கு இதை தேடுறான். அப்ப பரங்கிப்பட்டை என்ற ஒரு பட்டை, கந்தகம் சேருது, பாதரசம் சேருகிறது, மனோசீலை சேருகிறது, தாளகம் சேருகிறது. இதெல்லாம் வந்து நீங்க போய் கூகுள்ல போய் இப்ப தேடி பார்த்தோம்னா ஆர்சனிக் அப்படின்னுவான், கொடிய நஞ்சுன்னு எழுதியிருப்பான். அது அப்படியே எதையும் உண்பதல்ல மருந்து. இதைகளால் தயாரிக்கப்பட்ட மருந்து தான் ஆண்ட்ரஜன் பரிந்துரைக்கிறான் ராணுவத்துக்கு. கண்டோன்மெண்ட், நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கண்டோன்மெண்ட் கண்டோன்மெண்ட் ஸ்டேஷனே இருக்கும். கண்டோன்மெண்ட்னா படைகள் தங்கிய இடம். கண்டோன்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்றான். இந்த பரிந்துரை பண்ணனுடைய அடிப்படையில தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வைத்தியங்களை பூரா வந்து அங்கீகாரம் பெறுகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு இதுக்கு அடுத்தபடியே ஒரு நீண்ட காலம் அப்படியே ஓடுகிறது. இப்படியே ஓடுகிற காலத்துல இவங்க என்னென்ன பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி அதே ஆண்ட்ரச்சன் அவர் மருத்துவர், அவர் இங்கிலீஷ் மருத்துவர், ஜெர்மன்காரன். இந்த ஊர்ல இருக்கிறத பூரா பதிவு செய்யறான். என்னென்ன பண்ணுங்க, என்ன என்னென்ன பண்ணணும், இதான இங்க கேள்வி. என்னென்ன நம்ம கிட்ட காலியாச்சு, பெரிய கேள்வி இருக்கு. தாளகத்தை கையில் எடுக்கிறார்கள், கந்தகத்தை கையில் எடுக்கிறான். கந்தகம், தாளகம், ரசம், வீரம், இது பூராமே பொதுவாக தமிழ் ஏதோ புத்தாம் பொதுவான சொல்லாக இருக்கும். வெடியுப்பு, நவச்சாரம், மாணிக்கம், முத்து, பவளம், இதையெல்லாம் வந்து இவன் இந்த இவங்க பயன்படுத்துறாங்க இந்த வைத்தியங்க. அப்படித்தான் அவன் சொல்லிருப்பான், இவங்க தான் எழுதியிருக்காங்க. ஏன்னா அந்த சொல் வித்தின் பிராக்கெட்ல வந்து இங்கிலீஷினுடைய ஒரிஜினல் ஸ்கிரிப்டை பார்த்தோன்னா இவங்க அப்படின்லாம் இவன் சொல்லியிருக்கான், டிரான்ஸ்லேட்டர் அதை அப்படியே பதிவு பண்ணியிருக்கான். இந்த இந்த பொருள்களை எல்லாம் எப்படி ஆங்கில மருத்துவத்தில் பயன்படுத்துறாங்க? ஏன்னா அப்போ வரைக்கும் ஆங்கில மருத்துவம் என்ற ஒன்று இல்லை, allopathy என்ற ஒரு சொல்லுக்குள் இல்லை. முதல்ல உப்பு தான். நீங்க உப்பை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நீங்க chloride, sodium chloride, sodium chloride இங்கிலீஷ்ல இருக்கும். நீங்க குளோரைடு எப்படி பயன்படுத்துறாங்கன்றத நீங்க பார்மாசூட்டிக்கலா இருக்கவங்க கிட்ட போய் கேளுங்க, இல்லைன்னா மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. இதைத்தான் நாங்க உப்பு பருப்புமா கொடுக்குறோம். சரி, அதுக்கடுத்து இந்த மண்ணில் நீக்கமர நிறைந்திருந்த பகுதின்னா அந்த பக்கம் உடையார் பாளையம், இந்த பக்கம் அரியலூர் பாளையப்பட்டு, ரெண்டு பாளையப்பட்டுல அதிகமாக இந்த இந்த பகுதி இல்லை, கல்லாறு நிலப்பரப்பு கிடையாது. அப்படியே அந்த பக்கம் வரும் பொழுது முழுக்க முழுக்க உப்பு பறியக்கூடிய நிலங்கள். இது சவுத் உப்புன்னு எங்க பக்கம் சவுத் தமிழ்நாட்டுல சொல்லுவோம். இங்க உப்பு பொதுவா உப்பு உப்பு பறிதல் தான். இந்த இதை எடுத்து தான் உப்பு தயார் பண்றான். இதுக்கு பேரு வெடி உப்பு. இந்த வெடியுப்புல இருந்துதான் பிரிட்டிஷ் வருவதற்கு முன்பாக இந்த நிலப்பரப்பை தரங்கம்பாடியோ அந்த சிலோன் பகுதியிலேயோ கேரள பகுதியிலேயோ ஆண்ட போர்த்துகீசியர்கள் முதன் முதலாக கன் பவுடராக கண்டுபிடிக்கிறான், பீரங்கிக்கான பொருளாக கண்டுபிடிக்கிறான். அதுவரை சித்த மருத்துவத்தில் வெடியுப்பு பற்பம் என்ற இதை பொட்டலுப்பு பற்பம்னு சொல்லுவோம். பொட்டலுப்பு பற்பம், பொட்டலு அப்படின்னா தெலுங்கல் மட்டும்தான் இருக்கு. பொட்டு, அதை பொட்டு வெடின்னு சொல்லுவாங்க இல்லையா, தீபாவளிக்கு பொட்டு வெடி, ஏஜுக்காரங்களுக்கு தான் தெரியும். பொட்டு வெடி சின்னதா இருக்கும், சேப்பு கலரா இருக்கும், டொப்புன்னு குழந்தைங்களுக்காக கொடுத்துருப்பான். இந்த வெடிக்காக பயன்படாத வெடிப்பதனால் அது பொட்டுலுப்பு. இதை அவன் பயன்படுத்துறான், வெடிக்காக பயன்படுத்துறான். நம்ம என்ன பயன்படுத்தணும்? குல்லம் என்ற வகுறு தொடர்பான கல்லீரல், கணையம், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், இதற்கான பற்பமாக பயன்படுத்துறோம். அப்ப அவன் கன் பவுடரா பயன்படுத்துறான், நான் என்னவா பயன்படுத்திட்டு இருந்தேன்? மருந்தா பயன்படுத்திட்டு இருந்தேன். இதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுது? இங்கிலீஷ்காரங்க பயன்படுத்துறாங்களா? பயன்படுத்துறாங்க. அது பேர் தான் போரக்ஸ். போரக்ஸ் பவுடர் இருக்குல்ல, இதே போரக்ஸ நீங்க பவுடரா போகும்போது மேல் பூச்சி வந்துடும். நீங்க போரக்ஸ அதே லிக்விட் ஃபார்ம்ல கொடுப்பான். நம்ம இதுல திராவகம் எடுத்தல்ன்ற எங்க முறையில இருக்கு, அதே திராவக முறையில வடித்தல் முறை, சாராய வடித்தல் முறை. இந்த வடிமுறை வரும் பொழுது அதே ட்ரிப்பிள் ஏத்துவாங்க.
இதை என்னவா நீங்க பார்ப்பது, இதை எப்படி உங்களுக்கு நான் புரிய வைப்பது? இந்த கேள்வி இருக்குல்ல. ஒரு ஆதங்கத்தினுடைய அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். ஒரு வேதனை, என் மருந்தை என்கிட்ட களவான்ட்டு அவனே வந்து டிப்பேத்திட்டு எனக்கு அறிவில்லைன்னு சொன்னா, இதை நான் இந்த மக்களிடம் எடுத்து சொல்வதற்கான ஒரு ஒரு நபராக, வைத்தியம் அறிந்த நபராக, என் தலைமுறை வைத்தியம் படித்த தெரிந்த வைத்தியம் பார்க்கக்கூடிய நபராக நான் சொல்ல வேண்டிய தேவை அரசு துறைக்கு இருக்கோ இல்லையோ இருக்கிறது. அவர்கள் பரப்புரை செய்யவில்லை, அவர்கள் பரப்புரை எடுபடவில்லை. அதனால்தான் இந்த தலைப்பை நான் வம்பா வந்து வாங்கி இந்த பத்து பேர்ட்டையாவது நம்ம சொல்லுவோம், இந்த மண்ணில் போய் சேரட்டும், அடுத்த தலைமுறைக்காவது வந்து புரியட்டும், எப்படியெல்லாம் என்னைய களவாண்டிருக்கேன்றதை சொல்லி ஆகணும்ல நாடு. இந்த கேள்வி இருக்குல்ல. சரி, மெக்னைட்டுன்னு ஒண்ணு கொடுப்பான், மெக்னீசியம் கொடுப்பான், பொட்டாசியம் கொடுப்பான். இது பூரா நீங்க பொட்டாசியம் வந்து கொடுப்பீங்க, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வரும்போது அங்கிட்டு போயிடும். நீங்க கெமிஸ்ட்ரி பத்தாவது பன்னெண்டாவதுல லேப் வந்துடும், லேப்லேயே நீங்க பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா இது பூராமே ரசசந்தூரமாக நாங்கள் கொடுக்கிறோம். அது பாதரசத்தை பத்து முறை ப்ராசஸ் பண்ணி, நீங்க பாதரசத்தினுடைய ப்ராசஸே நீங்க வந்துட்டு ஒரு முன்னூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல போனா தான் அது வந்து உடைஞ்சு அந்த தனிமம் உடையும். இதை ஒரு மூலிகையில சித்திரமூலம் என்ற ஒரு மூலிகையில வந்து சாத்துல போட்டா அரைஞ்சு போயிடும். அதுக்கடுத்து வெங்காயம் இது வெத்தலை சாத்துல அரைச்சா செத்தே போயிடும். அப்புறம் சோறு, அப்புறம் சாதாரணமா நம்ம இங்க கிடைக்கக்கூடிய மண்டை வெல்லம், இது போன்ற ஒரு பல ப்ராசஸ்க்கு ஆகும் போல அது வெறும் அது புடம் போட்டு புடம் போட்டு புடம் போட்டு கடைசியா வெறும் கருக்கு தான் இருக்கும். கருக்கு, இந்த கருக்கை கொடுக்குறோம். இதுல இந்த கருக்குல என்ன இருக்கா இல்லையா என்பதை சோதிக்க வேண்டியது அரசா இல்லையா? பல்லாண்டு காலமா இருக்கு. இது புத்தருடைய சீடனாக கருதக்கூடிய நபர் இதை பயன்படுத்தினார் என்பது பாதரசத்துக்கு சொல்லக்கூடிய அந்த அவங்க சமஸ்கிருத நூல் சொல்கிறது. அவன் பயன்படுத்தினான். எந்த நூற்றாண்டு? ஒன்னாம் நூற்றாண்டுக்கு முன்பு, ஒரு முன்னூறு ஆண்டுக்கு முன்பு இருந்ததை பதிவு செய்கிறது கல்வெட்டு, குண்டூர் கல்வெட்டு. அதே போன்ற கல்வெட்டு கழுகுமலை, ஆந்திராவில் இருக்கக்கூடிய கழுகுமலை நாகார்ஜுனா கல்வெட்டு கல்வெட்டு பதிவு செய்கிறது. அப்ப இதை நான் ஆதாரம் மட்டும் பொதுவா ஏதோ நான் வைத்தியம் இதை சொல்றதோ உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சுன்னு சொல்ல வரல. அப்ப நாகார்ஜுனா இதை பதிவு செய்தார், இதை பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப நாகார்ஜுனா பதிவு செஞ்சு பயன்படுத்தியிருந்தா அந்த தலைமுறையோட இதை செத்து போற பண்றோம்னா செத்து போயிருப்பான்ல. நான் உங்ககிட்ட பேசியிருக்க போறதில்ல, நீங்க இங்க இப்படி உட்கார்ந்துருக்க முடியாதுல்ல. மனித குலமே அழிந்து கருவருந்து போயிருக்கும்ல. இதையெல்லாம் தீங்கான ஆர்சனிக் என்ற சொல்லுக்குள் இதை வைத்திருந்தால் கொடிய நஞ்சு என்றால் மனித குலம் அன்றே அழிஞ்சு போயிருக்கும்ல. மனிதன் முதலில் கண்டுபிடி ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் நீங்க ஆபரணமா பார்ப்பீங்க, முத்து பவளம். நீங்க முந்தையெல்லாம் ஒரு ஒரு எழுபது வயசு கிராமங்கள்ல எங்க பகுதியில் தான் இருக்கு, இங்கிட்ட நான் பார்த்தேன் இல்ல. ஆனா இப்ப தருமபுரி மாவட்ட பகுதியில பவளத்தை போட்டிருக்காங்க, கையில கட்டியிருக்காங்க. அது தெலுங்கு குடிகள் கட்டியிருக்கிறாங்க, தமிழ் குடிகள் கட்டுவது இல்லையா? முந்தி இருந்ததா பவளத்தை வச்சிருக்கான். இந்த ஆபரணங்கள் அனைத்தும் வெள்ளி உள்பட வெள்ளி பற்பம் நீ எப்படி தங்க பருப்பா, தங்க பருப்பை மட்டும் எப்படி சாப்பிடலாம்? எம்ஜிஆர் சாப்பிட்டாருன்னு ஊரே இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. யாரு கொடுத்தான்னு தெரியல. அவர் ராஜன் சொல்லக்கூடிய திருச்சியை சேர்ந்த ஆயுர்வேதா மருத்துவர். அவர் யுனானி படித்திருக்கிறார், ஆயுர்வேதம் படித்தார், ஆங்கில மருத்துவம் அவர் படித்தவர். பெரிய சுதந்திர போராட்ட தியாகியும் கூட. அவர் ராஜாஜியின் நண்பர். அவர் அவர் ஆங்கிலத்தில் எழுதிய the home doctor அப்படின்னு ஒரு புத்தகம் தமிழ்ல வந்ததாக அறிந்தேன். அது நான் ஆங்கிலத்தில் தான் படித்தேன். அவர் சித்த மருத்துவம் படித்திருக்கிறார். அவர் நான் இத்தனை மருத்துவம் நான் அறிந்தேன், நான் சால சிறந்தது சித்த மருத்துவம் என்று சொல்லியிருக்கிறார். யார் நான் அதை பெருமையா சொல்ல அவன், ஏன்னா அவன் நாலு மருத்துவம் படிச்சிருக்கான், அவன் சொல்றான், நான் சொல்லலாம் பெருமையா, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒத்த மருத்துவம் தான். அதனால நான் ஆனா அதை அத்தனை மருத்துவம் வந்து படித்த நபர். அதே இதுல உஸ்மான் ரோடுன்னு பார்த்திருப்பீங்கல்ல, சென்னையில உஸ்மான் அலி, உஸ்மான் ஒண்ணு ஒரு இருக்கும், எங்க பார்த்தாலும் சரவணா ஸ்டோர்லாம் இருக்கு இல்லையா, அது உஸ்மான் ரோடு. அவர் டாக்டர், அவங்க தாத்தா பெரிய டாக்டர், அவர் பிரிட்டிஷ்காரனுக்கு இருந்தவர். அவங்க அப்பா வந்துட்டு புதுக்கோட்டை மன்னருடைய அந்த அரசவை மருத்துவர், சித்த மருத்துவர். இவர் ஆங்கில மருத்துவர். இவர் பாரம்பரியமா வெறும் ட்ரெடிஷனலா தெரியும். இவர் பரிந்துரைக்கிறார். உஸ்மான் கமிட்டி போறாங்க, இந்த மருத்துவம்லாம் ஒழுங்கானதா இல்லையானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சு பதினெட்டுல ஒரு அறிக்கை தாக்குறாங்க. அது பேர் வந்து உஸ்மான் கமிட்டி அறிக்கை. அதுக்கு முன்னால கோமான் கமிட்டி, அப்புறம் கல்கத்தா கமிட்டி, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரனா போட்டு இதுக்கெல்லாம் வந்து பேன் பண்றான். ஏன்னா அப்பதான் இம்ப்ளிமெண்ட் வந்துருது. நாவிதர்களாக இருந்த குழுக்கள் மருத்துவ செயலாக வைத்தியம் இது பார்த்துட்டு இருப்பாங்க. பேறுகாலம் பார்த்தவரெல்லாம் காலி பண்றதுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுலேயே சட்டம் கொண்டு வந்து காலி பண்றான். ஓ சப்போஸ் இறந்துட்டாங்கன்னா, குழந்தை இறந்தா, இது இந்த நாவிஸ்ன்ற வார்த்தை இஸ்லாமிய தரப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வைத்தியம் பார்த்தவங்க முதல்ல காலி பண்ணது சூரத் பகுதியில தான் காலி பண்றான் ஃபர்ஸ்ட் ஆக்ட். அப்புறம் தான் இந்துஸ்தான்ல போட்ட பின்னாலதான் இங்க நம்ம பக்கம் தக்காணத்துக்கு வருது, அப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ளேயே வருது இந்த ஆக்ட், இந்த சட்டம். அவங்க குழந்தையோ தாயோ இறந்தா ஐநூறு ரூபாய் பெனால்டி. அப்பவும் நான் சொல்லக்கூடிய காலம் இன்னைக்கு எவ்வளவு காசு வரும்னு தெரியல. அப்ப எப்படி வைத்தியம் பார்த்திருப்பாங்க? அதுக்கான ரிஸ்கும் வந்துட்டு இருக்கிறத அப்படியே காலி பண்ணி மொத்தமா காலி பண்ணி அவன் அடுத்த இம்ப்ளிமெண்ட்டுக்கு வந்துடுறான். எதுவுமே ஒரு நிறுவனத்துக்குள் இருக்க வேண்டும், நாம் அதை மறுக்கவில்லை. எந்த நிறுவனமாக இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்றால் நிறுவனம் தேவை, அது கட்டாயமா வேண்டும். நம்ம அந்த அந்த பேச்சுக்கு இடமில்லை. ஆனா அப்புறப்படுத்தி விட்டு இன்னொரு நிறுவனத்தை கொண்டு வந்தால் அதே இதுல ஏன் நிறுவனத்தில் இருந்த நிறுவனம், அரசு ஒரு நிறுவனமா தானே பாளையப்பட்டுகள் ஆண்டான்ல, இந்த பாளையப்பட்டுகள் இவன் எல்லாம் இந்த நிறுவனத்தை காலி பண்ணிட்டு இன்னொரு நிறுவனம் வரும் பொழுது இந்த ஏற்கனவே இருந்த நிறுவனம் வைத்திருந்த அறிவியலை களவாண்டு விட்டு என்கிட்ட அறிவும் இல்லைன்னு சொல்லி என்னைய சுத்தமா பேன் பண்ணி என்னை எப்படி சொல்றது, என்னை நோடமாக்கி ஓட சொன்னா எப்படி ஓட முடியும்? நான் மருத்துவமனைகள் இருக்கு, பல்லாயிரம் மருத்துவமனை இருக்கு, எங்க வச்சிருக்கான் சித்த மருத்துவம்? ஒரு கூண் முட்டு கூட வச்சிருப்பான், அவருக்கு ஃபேன் கூட கொடுத்துருக்க மாட்டான், ஒரு சேர் போட்டுருக்க மாட்டான், அவருக்கு ஒரு அலுவலக உதவியாளர் இருக்க மாட்டான், ஒரு நர்சிங் இன்னைக்கு வரைக்கும் பேராமெடிக்கல் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பல்கலைக்கழகம் துவங்கினா பிரிட்டிஷ்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அந்த ஆயுர்வேதா பள்ளி, siddha பள்ளி இருந்தது, யுனானி பள்ளி இருந்தது. அதனாலதான் இந்த மண்ணுக்கே இல்லாததாக இருந்த இருந்ததாக நினைக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் கடைபிடிக்கக்கூடிய யுனானி மருந்தை கூட ஏன் இருக்குன்னா, இந்த மருந்துகள்லாம் அந்த மண்ணிலிருந்து தான் வருகிறது. நீங்க கந்தகம் அரபு தேசத்திலிருந்து வருகிறது, பாதரசம் அந்த தேசத்திலிருந்து தான் வருகிறது, மனோசிலை அங்கிருந்து தான் வருகிறது, தாளகம் அங்கிருந்து தான் வருகிறது. இதையெல்லாம் தாண்டி வனச்சட்டம் போட்டான். வனத்துலதான் அத்தனை மூலிகைகளும் இருக்கு, கடுக்காய் உள்பட. நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க நான் போனீங்கன்னா கடுக்காய் கிடைக்கிறது. நீங்க லெகுவா போனீங்கன்னா கடுக்காய் பொடியை வந்து பயன்படுத்துறாங்க. கடுக்காய் பொடி எங்க இருந்து வரும் நீங்க நினைச்சீங்க? யாராவது ஒரு கேள்வி கேட்டுக்கணும்ல. இந்த ஊரில் வரல, இந்தோனேசியால இருந்து வருது. நீங்க இறக்குமதி லிஸ்ட நீங்க போகலாம், வெப்சைட்ல போய் பாருங்க, இந்தோனேசியால இருந்தா வருது. அப்ப இந்த ஊருக்கு கடுக்காய் என்னடா செஞ்சுக்கிறீங்க? என் மண் என் வனம், என்னுடைய வனம் தானே, அதுல இருந்து வளத்தை நான் பயன்படுத்த இயலாது, சட்டம் போட்டு என்னை உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இந்தோனேசியா காடுல இருந்து இறக்குமதி பண்ணா இது யாருக்கான வழி விடுதலை? பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டம். நீ இந்திய அரசு போடல, விடுதலைக்கு பின்பு போடவில்லை. இது அப்படியே இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தினா இது அப்ப யாருக்காக இவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள்? யாருக்காக பண்றா? இந்த கேள்வியை மக்கள் தானே கேட்கணும். அப்ப என் மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அறிவை ஏற்கவே தயாராக இல்லை. காரணம், ஒரு வைஸ் சான்சலர் கிடையாது. ஒரு வைஸ் சான்சலர் இல்ல. அது வைஸ் சான்சலர் வந்து allopathy இருக்கிறவர் தான் அந்த வேந்தராக, துணை வேந்தராக இருக்கிறார். அவருக்கு என்ன தெரியும்? எப்படி புரிய வைப்பாங்க? வீரம்னு ஒரு மருந்து இருக்கும், பூரம்னு இருக்கும், மனோசுலின்னு இருக்கும். What is இட்னு கேட்பாரு. It's it's R, அவர் படிச்சதெல்லாம் arsenic, it's R arts arsenic, how is it possible to eating அப்படின்னுவான். கேட்பானா கேட்க மாட்டானா? செத்து போவான் இல்லையான்னு கேட்பான். இதை தின்னா செத்து போவான்னு கேட்பாரு அவர். அவர் படிச்சது அது இல்ல. இது இந்த மாதிரி படம் போட்டு இதை எடுத்து இப்படி மக்களுக்கு கொடுத்தா இது சரியாயிரும். எத்தனை ஆயிரம் பேரை நீங்கள் சாலைகளில் நீங்க பைத்தியங்களை பார்க்கலாம். பைத்தியத்துக்கு ஆங்கிலத்தில் மருத்துவம் இல்லை. நான் விவாதத்துக்காக நான் இதை மேடை கிடத்ததாக சொல்லவில்லை. பைத்தியத்துக்கு அங்கு மருந்து இல்லை, நாய்க்கடிக்கு மருந்து இல்லை. லீடிங் சைன் போட்டு கட்டி வச்சிருப்பான். நீங்க போய் பார்த்துருக்கீங்களா? பெரிய கூண்டு போட்டு நீங்க புளியை வந்து பிடிச்சிட்டான்னு சொல்லி பாரஸ்காரங்க பிடிச்சிட்டான்னு சொல்லி கூண்டு வச்சிருப்பீங்களா, அது மாதிரி வச்சிருப்பான். ஊசி போடுறது இங்க இருந்து வச்சு ஒரு கன் வச்சு டுக்குன்னு போடுவாரு ஒரு டாக்டர். டாக்டர் போட மாட்டாரு, டாக்டர் கூட இருந்துட்டு அது நேரா அடிப்பாரு. நீங்க நாய் கடி கடிக்க நாய் கடிக்கு மருந்து இருக்கிறது, அதுக்கு பேர் தான் தஞ்சாவூர் மாத்திரைன்னு ஒண்ணு வச்சான். அப்பயே பேன் பண்றான். இன்னைக்கு வரைக்கும் அந்த பேன் ரிலீஸ் பண்ணல. பைத்தியங்களுக்கு மருந்து இருக்கிறது, ரொம்ப மிக எளியது. நாய், அது நாய் மண்டை ஓடு, மனித மண்டை ஓடு, கழுதை மண்டை ஓடு, இதுல மண்டை ஓடுகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு பிரிட்டிஷ்காரன் சட்டம் போடுறான். எவ்வளவு வெக்கமா இல்ல? இது இன்னைக்கு வரை இது யாரும் சொல்லவில்லை. இதுதான் பிரச்சனை. ஏன்னா சித்த மருத்துவம் படித்த துறை சார்ந்த அறிஞர்களோ துறை அமைச்சர்களோ, அது தனி அமைச்சகம் இல்லை இருக்க வேண்டாம். அந்த துறையில் இருக்கக்கூடிய இயக்குநர்களோ இல்லைன்னா அந்த துறையில் இயக்குனர் மருத்துவம் இந்த siddha படிச்சுட்டு தான் அங்க போய் உட்காந்துருப்பானுங்க. இவன் என்னைக்குமே பேசுறது இல்லை. கொரோனா என்ற ஒரு நோய் வந்தது, அதுக்கு மருந்து இருக்கா இல்லையான்னா மருந்து இங்க மட்டும்தான் இருந்தது. என் மருந்தில் மூன்று நிமிடத்தில் காய்ச்சல் உடையவில்லை என்றால் இந்த சித்த மருத்துவத்தில் அவன் செத்து போயிருவான். நான் சவால் விடுறேன், இந்த மண்ணிலிருந்து மட்டுமில்ல, நான் உண்மையிலே சவால் விட முடியும்.
மூன்று நிமிடத்தில் காய்ச்சல் விடை என்றால் அவன் செத்து போயிடுவான், அவனுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு, ஊழ் விடைன்னு சொல்லி முடிச்சு தள்ளிட வேண்டியதான். இதை கொடுங்கன்னு சொல்லி நான் பேரை சொன்ன நாகரிகமா இருக்க ஸ்டேரிங் கமிட்டியில இருக்கான். ஸ்டேரிங் கமிட்டியில இங்க இருந்து அன்னைக்கு கொரோனால பஸ் விடல, வம்பா பஸ் ட்ரெயின் மட்டும் தான் போச்சு. ட்ரெயினை பிடிச்சி கொண்டு போய், எப்பா டாக்டர் நீ எல்லாம் ஸ்டேரிங் கமிட்டியில இருக்க, எப்படியா சேர்த்து விட, நாங்க சொன்னா கேட்க முடியுமா? நானா அனானமஸ் ஒரு ஏதோ வைத்தியம் தெரிஞ்சவன், செய்யுங்க, தாளகத்தை கொடுங்க, வீரக்குழியை கொடுங்க, தாளக பற்பம் கொடுங்கன்றேன். நான் பரிந்துரைச்சுட்டேன்றாங்க. பரிந்துரைச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான் வந்துட்டு அதுக்கான செக்ரட்டரியா இருக்கார். ராதாகிருஷ்ணன் இங்க நான் நாகப்பட்டினத்துல அந்த சுனாமி காலத்தில் நான் அங்கே பணி செய்த, நான் விகடனில் பணி செய்த காலத்தில் அங்கே அவரு அங்கே ஆட்சியராக இருந்தவர். அங்கே நாங்கள் எங்க நிறைய அசிஸ்டன்ட்லாம் கொடுத்த விகடன்ல இருந்து அதன் அடிப்படையில் ஒரு நெருக்கம் ஏற்பட்டு அந்த மனுஷங்கிட்ட போய் கேட்கிறேன், வல்லையன் ஆகுன்றார். இவங்க பரிந்துரை பண்ண இல்ல கேளுங்கய்யா, ஏதாவது கோப்புல இருக்கா, ஃபைல இருக்கான, ஃபைல எடுத்து வர சொல்றாரு. ஏன்னா அவர் தான் துறைக்கு தலைவர். ஃபைல் இல்ல. அப்ப இது யாரை காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக, யாரிடம் இவர்கள் ஒரு இணக்கமோ இல்லை பணப்பரிவர்த்தனைக்கோ இதை செய்யவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இருக்குல்ல. எத்தனை உயிர்கள் அதுக்கு அந்த உயிர்கள் இறந்தவனுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் துட்டுத்தல. எத்தனை பேர் கேட்டோம்? எத்தனை அரசியல் கட்சிகள் கேட்டது? எத்தனை இயக்கங்கள் கேட்டது? இல்ல அடுத்த கேள்வி இருக்குல்ல. இவங்க பூரா வந்து இந்த செத்தா துட்டு தரேன்னு வேற சொல்லிட்டாங்க. விபத்து காப்பீடு மாதிரியே இப்ப கொரோனா காப்பீடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. தெரிஞ்சுக்கங்க, யாராவது இறந்திருந்தா மறுபடியும் ரீபெட்டிஷன் போட்டு அரசுக்கு கோரிக்கை வைப்பது அரசினுடைய கடமை. ஒரு ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனம் போன்ற ஒரு ஏன்னா மைய அரசினுடைய ஆட்சி பீடத்துக்குள் இவர்களெல்லாம் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும், அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த இந்த செய்தியை நான் வந்து வைக்கிறேன். ஏன்னா உங்கள் மூலமாக நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இல்ல இல்ல ஏன்னா இப்படியான எங்களை அடக்குமுறைக்கான ஒடுக்குமுறைக்கான எங்களை அப்புறப்படுத்தும் பணி இருக்குல்ல, இந்த கொடும் பணியை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிறீங்க. ரொம்ப சிம்பிளா வரேன். இரும்பு அயம் என்று தமிழில் உச்சரிப்பது உண்டு. அயம், அயம் என்றால் இரும்பு. சரி, அது இரும்புனோட வச்சுக்கிறோம் புழக்க சொல்லுக்குள்ள. இதுல இரும்புல இருந்து ஒரு பற்பம் செய்வோம். அதுக்கு பேர் அய அய செந்தூரமா செய்வோம். செந்தூரம் பற்பம்னு அய செந்தூரம். இது கா இது பொதுவா காமால சோகை. இது எங்க இதுல எழுதியிருக்கிறது சோகை காமால. இது எது எதுல இருந்து வருது? கல்லீரல், கணையம், அந்த இந்த மாதிரியான குன்ம நோய்களுக்கான மருந்து மருந்தாக கொடுக்குறோம். சரி, இதை நீங்க பள்ளி பிள்ளைகளுக்கு மாத்திரை கொடுக்குறீங்க, அயன் டேப்லெட் கொடுக்குறீங்களாடா இல்லையாடா? ஏய் வெக்கமா இல்லையா? நான் ஏற்கனவே எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக என் என் முன்னோர்கள் செஞ்சுட்டு இருக்கான். இத நாங்க செந்தூரமா கொடுத்து பவுடரா கொடுத்துக்கிறோம். இது காசு எப்படி வரும்ன்றீங்க? நீ சுத்தி சுத்தி போனா அது ஒரு அதனுடைய அளவு ஒரு அரிசி அளவு தான் சாப்பிட போகுது. ஆனா இதுல என்ன சிக்கல்னா அனுப்பானமாக இன்றொன்று கலந்தில் உண்பதுதான் சித்த வைத்தியம் தோல்வி அடைகிறது. நீங்க மாத்திரையா போட்டு தண்ணி குடிச்சிட்டு பழக்கி விட்டோம் நம்மளை.
நம்மளை இப்ப டியூன் பண்ணிட்டாங்க. இவங்க மோனோபோலியா வர்றதுக்கு என்னென்ன மாதிரிலாம் டியூன் பண்ணுவாங்க இருக்குல்ல. இந்த இப்படி டியூன் பண்ணதுல இரும்பு பற்பத்தை இன்னைக்கு வரைக்கும் காலி, செந்தூரம் காலி. சரி டேப்லெட்டா கொடுக்குறமே, இது ஏற்கனவே உங்க ஊருக்காரங்கிட்ட கலவாண்டு தாண்டா இந்த இன்னொரு வடிவத்துல மாத்திரையா கொடுக்குறோம்னு யாராவது அவன் சொல்ல மாட்டான். சொல்ல வேண்டிய ஆட்கள் சொல்லியிருக்கணும்ல, அம்பலப்படுத்தணும்ல. என் அறிவை என் அறிவை திருடி விட்டார்கள். ஏன்னா ஏன்னா அதற்கான ராயல்டி வேணும் இல்லை எனக்கு. இன்னைக்கு ராயல்டி வேற இருக்கு, ஏன்னா ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து நீ காப்புரிமை சட்டம் அவ்வளவு வந்து விட்டது. நீ காப்புரிமை என்பதால் இன்னொரு செய்தியை சொல்றேன். பிரான்ஸ்ல ஜெர்மன்காரன், பிரான்ஸ் பின்னால வர ஜெர்மன்காரன் ஆமணக்கு ஒண்ணு போடுறான். ஆமணக்கு எனக்கானதுன்றான், வேப்ப மரத்தை எனக்கானதுன்றான். இது இப்ப போன இது பத்தாண்டுக்கு முன்னால திமுக ஆட்சியில் நடந்தது. இவன் இங்கிலீஷ் பேப்பர்ல மட்டும்தான் வரும் இந்த மாதிரியான செய்திகள். இந்த பேட்டன் ரைட்டர் டு இந்த ஜெர்மன் காட் அப்படின்னு எழுதிட்டான். என்னடா அது அந்த ஊர்ல நான் அப்ப பூரா வெப்சைட்டு அந்த ஜெர்மன்ல வேலை பார்க்குற டாக்டர் மாருங்க, இங்கிலீஷ் டாக்டர் மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க நல்லா இருக்காங்க. ஏன் உங்க ஊர்ல வேப்பம் இருக்காயா, ஆமனுக்கு இருக்கா இல்லையா? நல்லா பார்த்து சொல்லியா, கொஞ்சம் தூரம் சுத்தி நாளை விசாரி. அப்படி ஒரு பண்டமே இல்லைன்ட்டாங்க. எப்ப இங்கிலீஷ்ல எடுக்கிற அது பொட்டானிக்கல் நேமெல்லாம் போட்டு எடுக்கிறோம், எங்கேயுமே கிடைக்கல, அந்த ஊர்ல இல்ல. ஏன்னா இல்லாத பண்டத்துக்கு எந்த அடிப்படையில் நீ பேட்டன் ரைட் கொடுத்தீங்க? இதை வந்து நான் சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்து கொண்டு போறோம். இந்த செய்தியை அண்ணன் நாஞ்சிலாளர் வைத்து தான் சொல்ல வேண்டும். அவர் வெப்பில் எழுதியிருந்தார், அவர் இப்படி எழுதல. எந்த சங்க இலக்கியத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்ல போல ஆமணக்கு சொல்லியிருக்கா மனுஷன். அப்ப எனக்கு டக்குன்னு கிடைக்கல. இங்க இருக்க புலவர்ட்டாங்க, நான் ஜுவாலஜி ஸ்டூடெண்ட் தேடுறேன், அண்ணன் எல்லாம் தேடிட்டு இருக்கும் போல அண்ணனுடைய வெப்சைட்ல கிடைச்சு. அப்ப இதுல இருந்து தான் எடுக்கிறோம். எடுத்து கொண்டு போய் அப்புறம் சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட கொண்டு போய் இங்க இருந்த அக்ரி டிபார்ட்மெண்ட்ல இங்க ஒண்ணு அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இல்லை. அப்புறம் கல்கத்தால பேட்டன் ரைட் வச்சிருக்காங்க, அங்க போய் இது மெனக்கெட்டு அந்த ஊருக்கு எழுதி அப்புறம் ஐநா கவுன்சில் எழுதி இது ரெண்டையும் காலி பண்ணலாம். சரி, இந்த கேள்வி பேட்டன் ரைட்டை விட்டுருங்க, முடிச்சிடுறேன். பேட்டன் ரைட்டை முடிச்சிடுறேன். ஏன்னா பேட்டன் ரைட்டு ஒருத்தன் ஏன் வாங்கினா ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அது ஏதோ பயன்படுத்தப்படுகிறதற்காகத்தான் அவர்கள் பெறுகிறார்கள். இந்த உறுத்தல் நம்மளுக்கு இல்லையா? விளக்கெண்ணெய் எடுத்திருக்காண்டா, விளக்கெண்ணைய போன தலைமுறை வரைக்கும், என் தலைமுறை வரைக்கும் விளக்கெண்ணையை தாளிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு கருப்பை நோய்களுக்கும் தோல் நோய்களுக்கான மையக்கரு, மையக்கரு அப்படிதான் சொல்லணும், மையக்கரு இந்த எண்ணெயை நாம் புறந்தள்ளியதால். மூ இழுப்பெண்ணெய் அது வைத்திய வைத்திய பயன்பாடு, வேப்பெண்ணெய் வைத்திய பயன்பாடு, விளக்கெண்ணெய் மருத்துவ பயன்பாடு மட்டுமல்ல உணவு பயன்பாடு. நல்லெண்ணெய் மட்டும்தான் இருந்துச்சு. கல்லெண்ணெய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்த மண் முழுக்க கல்லெண்ணெயை போட வச்சான். ரயத்துவாரி ஜமீனை பூரா காலி பண்ணா. இந்த பக்கம் இருக்க பாளையப்பட்டு இங்க இருந்து கடல் வரைக்கும், கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த உடையார் பாளையத்தை பூரா காலி பண்ணி முழுக்க போட வச்சான். கடலை போட்டு இங்க இருந்து வந்துட்டு இப்ப பிரெஞ்சுக்காரனோட கூட்டணி வச்சு கடலை எண்ணெயை கொண்டு போனான். அது நம்மதே இல்லை. மணில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல வந்தது. ஏதோ பெரிய வரலாறு இருப்பதாக நினைச்சு இந்த ஊர்ல ஏதோ பேரை வேற சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். நிலக்கடலைக்கு இல்ல மல்லாட்டை என்ன அல்ல அப்படித்தான் நினைக்கிறேன். மல்லாட்டை ஏதோ பேர் சொல்றாங்க, மல்லாட்டைன்றாங்க. அப்ப எப்படி காலி பண்ணிட்டோம்? இதையெல்லாம் எடுத்துரைக்க வேண்டியது இருக்குல்ல. இன்னைக்கு வந்து சீந்தில் கொடிக்கு வந்து போட்டிருக்கான். சீந்தில் கொடிக்கு ஜெர்மன்காரன் போட்டா இவன் பிரான்ஸ்காரன் போட்டிருக்கான். ஏன்னா அந்த ஊர்ல சீந்தில் கொடி இருக்கா? இல்ல. சரி, இல்லாத பண்டத்தை ஒருத்தன் ஏன்டா போட்டிருக்கான்?
ஒரு உறுத்தல் இருக்குல்ல, சீந்தல் கொடியோட கசாயை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சாராய வடிமுறை மாதிரி வந்து அதனுடைய வேர்ல இருந்து எடுப்போம். இதுதான் இந்த புற்றுக்கான கண்ண புற்றுன்னுவாங்க. கண்ணன்னா ஓட்ட விடுவது, கண்ணம் கண்ணம் போடுதல்னு சொல்லுவோம் இல்லையா, கண்ணம் போட்டாங்க. கண்ணம் இந்த சீந்தில் கொடியிலிருந்து வேற எடுப்போம். அதுல நிறைய மூலிகைகள் சேரும், நிறைய தாது மெட்டல். இங்கிலீஷ்காரங்களை சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல மெட்டல் சேர்த்துட்டாங்கன்னு, இந்த மெட்டல்லாம் சேரும். அது அப்படியெல்லாம் மெட்டல் எல்லாம் திங்கெல்லாம் முடியாது. தங்க பருப்புன்னா தங்கத்தை அப்படியே முழுக்கிட்ட செத்து போயிருவான். அது எம்பிட்டு பருப்பம் ஆக்கினா அது உப்பா மாறிடும். இது போன்ற மாத்தி தான் அதை கொடுக்குறோம். அந்த சீந்தில் கொடி பற்பம் சொல்லி வரும். அது பேருக்கு சீந்தில் கொடி மையமா சேருவதற்கா. இவன் இன்னைக்கு மருந்தா கொடுக்குறானா இல்லையா? பாதரசத்தை இன்ஜெக்ஷன் ஃபார்ம்ல கொடுத்து இதை பவுடர் ஆக்கி இதவே லிக்விட் ஃபார்ம்ல ஆக்கி இன்னைக்கு பாதரசம் ஆங்கில மருத்துவத்தில் இந்த இருபது இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு வரை அவர்கள் பயன்படுத்த முடியவில்லை. இப்பொழுது சீந்தில் கொடி பேட்டர்னேட் மூலமாக வாங்கி விட்டார்கள். அந்த மண்ணில் சீந்தில் கொடி இல்லை. நம்மளுக்கு வெக்கமா இல்ல? இதை யாரு சொல்லுவான்? இந்திய அரசாங்கத்தில் உள்ள ஆள்பவர்களிடம் இருந்து யாராவது சொல்லணும். அவங்களுக்கு ஆயுர்வேதம் மட்டும்தான் தெரியுது, சித்த மருத்துவம் என்றது இல்லை. இதான் பிரச்சனை. ஏன்னா அவனுக்கு இப்ப யோகான்றது மட்டும்தான் தெரியுது. அது எப்படி வந்துடும்? யோகம்ன்றதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாரர் மாதிரி முதலாளிமார்களுக்கானது. என் ஊர் சம்சாரி கூலிக்காரனுக்கெல்லாம் யோகம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் போவன் எல்லாமே சரியா போயிடும். இது இதை பரப்புரை செய்யறான். நாம் அதை மறுக்கிறதுக்கு நான் வரவில்லை. ஆனால் அது தேவை எந்த இடத்தில் இருக்கு? அப்ப இந்த ஆய்வுகளை நாம் இயக்கமாக செய்ய வேண்டும். உங்க அரசியல்வாதிகளிடம் செய்யுங்கள், கோரிக்கையாக வையுங்கள். இனி நம் அறிவு திருடப்பட்டிருக்கிறது. திருடப்பட்ட அறிவு திரும்ப நம்மளுக்கு துட்டாக தரப்படுகிறது. அதை நாம் மீட்டெடுக்க வேண்டியது நம் கடமை. இந்த கடமையை செய்வீர்கள் என்று நம்பி நன்றி, நன்றி.